தன்னுடைய படைக்கு தளபதியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு ராஜா ஒரு போட்டியை அறிவிச்சாரு. அவர் அறிவிச்சாரு, இந்த கோட்டை கதவுகளை யார் வெறும் கையா அப்படியே தள்ளி திறக்கிறாங்களோ அவங்க தான் என்னுடைய அடுத்த தளபதி. முயற்சி பண்ணுறவங்க முயற்சியில தோத்துட்டா அவங்க ரெண்டு கைகளையும் வெட்டிடுவேன் அப்படின்னு. பொதுமக்கள் எல்லாம் போட்டியில பங்கு பெறுறதுக்கு பயந்தாங்க. ஏன்னா கைகள் வெட்டப்பட்டுருச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு. ஏன்னா கோட்டையோட கதவுகள் ரொம்ப பெருசா இருக்கும். பல நாட்கள் ஆச்சு, யாருமே முன் வரல. கடைசியா ஒரு இளைஞன் தன்னுடைய வீட்டார் தடுத்தும் ஊர் மக்கள் தடுத்தும் வந்து முயற்சி பண்ண வந்தான். ஊர் மக்கள் எல்லாம் கூடியிருந்தாங்க. அந்த இடத்துல அவன் கதவை தள்ளும் போது அந்த கதவு எளிதா திறந்துருச்சு. ஏன்னா அது தாழிடப்படாம இருந்துச்சு. அவன் முயற்சி செய்ததுனால வெற்றி பெற்றான். தன்னுடைய ஏழ்மையை நினைச்சு அவன் தைரியமா வந்ததுனால அவன் வெற்றி பெற்றான். நம்மளும் முயற்சி செய்யணும். நம்ம ஜெயிக்கிற வரைக்கும் முயற்சி செய்யணும். பலர் நம்மளை தடுப்பாங்க, நம்மளை சோர்வுற செய்வாங்க. ஆனாலும் முயற்சி பண்ணணும். பலமுறை தோற்றாலும் நம்ம முயற்சி செய்துட்டே இருந்தோம்னா வெற்றி நிச்சயம்.